எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நாள் நான் என்னை கருத்து கூற கேட்டிருந்தார்கள் எனது மன்றத்தின் சார்பில். நான் நினைக்கின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தை மாதம் நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் முன்னால் நடந்து கொண்டிருந்த வேளையில் நடந்த விபரீத நிகழ்ச்சிகள் அந்த மண்ணிலிருந்து பல இளைஞர்களுடைய எண்ணங்களை எண்ணங்களின் மாற்றங்களுடைய பரிமாணங்கள் வளர்ந்து வந்த காலமாக எண்ணுகிறேன். அதனுடைய வளர்ச்சியின் பரிணாமத்தின் பக்குவ நிலைமையை இன்றைய நிகழ்வுகளில் நான் கண்டு ஆதங்கப்படுகிறேன். ஏனென்றால் தமிழ் ஒரு தொன்மையான மொழி. அந்த தொன்மையான மொழிக்கு அதை தெய்வீக மொழி என்று சொல்லி வள்ளுவ பெருந்தகை ஒரு கட்டத்தில் கூறுகிறார். அப்படிப்பட்ட வள்ளுவ பெருந்தகை உழவருடைய திருநாள், உழைப்பாளர்களுடைய பெருநாள், அதுதான் தை மாதத்தின் முதல் நாள். தை மாதம் தமிழர்களுடைய திருநாளுடைய ஆரம்பம். மானாவாரி பயிர்ச்செய்கைகளை நம்பி தென்கிழக்காசிய நாடுகளில் விவசாய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற அத்தனை தொழிலாளிகளுக்கும் உரித்தான ஒரு பொன்னாள். அந்த நன்னாளிலே தாங்கள் செய்த விளைச்சல்களுடைய விளைவுகளை, அறுவடைகளை தாங்கள் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி கொண்டாடும் வேளையில் அதனை மேலும் அதற்கு மெருகூட்டி உதவிய மேலான ஆதவனுக்கு நன்றி தெரிவிக்கும் thanks giving டே தான் தைத்திருநாள், எங்களுடைய தமிழர்தம் பெருநாள். அத்தகைய பெருநாளில் இன்றைய நிகழ்ச்சியை பெருநாளை பற்றி ஏற்பாடு செய்து இந்த மண்ணில் எங்களுடைய வளங்கள் குறை குறைய முடியாது, குறையவும் விடமாட்டோம் என்று நிமிர்ந்து நின்று செயற்பட்டு கொண்டிருக்கின்ற எனது அன்பு தம்பி நீதன் சண்முகராஜா அவர்கள் இதனை ஏற்பாடு செய்கின்றார்கள். அவர்களோடு தமிழ் மரபு திங்களை ஏறத்தாழ இருநூறு நிறுவன இருநூறு செயல்பாட்டு வீரர்கள், வீரக்குழுக்கள் இங்கே செயற்பட்டு இருக்கின்றன. இதற்கு பின்புலமாகவும் மேலும் பல நிறுவனங்கள் தம்மை இதில் ஈடுபடுத்தும் ஒரு பெருநாளாக இந்த நாளை காண்கின்றேன். ஆகவே உங்கள் நேரத்தை நான் எடுக்க விரும்பவில்லை. குறுகிய நேரத்தில் பல நிகழ்வுகளை இங்கே தந்து எம்மை தமிழ் மண்ணின் தாயகத்தின் நினைவுக்கு மெருகூட்டிய அந்த நிகழ்ச்சியில் பங்கு தந்த அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கும் வேளையில் மெனியும் நிகழ்வு நிகழ்வுகளுக்கு மெருகூட்ட வர இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களை உறுப்பினர்களையும் வருக என்று வருக என்று வாழ்த்தி நான் என்னுடைய உரையை முடிக்கும் முன் தமிழாராய்ச்சி மாநாட்டின் அன்றைய காலத்தில் நான் எண்ண என் எண்ணத்தில் உருவாகிய சில வரிகளை உங்களோடு பகிர்ந்துவிட்டு செல்லலாம் என்று வருகின்றேன். கனியிடை ஏறிய சுளையும் சுனையும் கனி இடை ஏறிய சுனையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்ச பாகுடை ஏறிய சுவையும் நனி பசு மொழி பொலியும் பாலும் நனி பசு பொலியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் என்று அன்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தமிழின் தொன்மையை, தமிழின் மேன்மையை, தமிழின் மகிமையை எங்களுக்கு தன்னுடைய கவி வரிகள் மூலம் தந்ததை பாடசாலை பருவத்தில் நான் படித்த அந்த பாடலை நினைவுக்கு கொண்டு வந்து அத்தகைய இனிமையான நிகழ்வை இங்கே ஏற்படுத்தி எங்களுடைய இந்த மன்றத்தினுடைய பிரதிநிதியாக, எம் மக்களுடைய பிரதிநிதியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் எங்கள் இனத்தினுடைய சிந்தனையை தன் மனத்தில் இருத்தி சமூக சமூக நிலையில் முன்னெடுத்து செல்கின்ற அன்பு தம்பி என் அருமை நண்பர் சண் சண்முகராஜா அவர்களுடைய மகன் நீத்தன் அவர்களுக்கும் அவர் சார்ந்து இணைந்து செயற்படுகின்ற அத்தனை பேருக்கும் இங்கே கலந்து சிறப்பித்து எங்கிருந்தாலும் எம் தமிழை நாம் மறவோம், எம் தமிழ் எம்மோடு ஒட்டி பிறந்தது, நம் இரத்தத்தோடு இரத்தமாக கலந்தது என்ற எண்ணப்பாங்கிலே வந்து குவிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி தமிழ் மரபு திங்கள் நாளும் பொழுதும் என்றும் கொண்டாடப்படும் அந்த நன்னாளுக்கு உறுதிமொழி கூறும் நிகழ்வாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுடைய உணர்வுக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் அவருக்கான சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்படுகிறது.